உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கடகம் ராசியின் கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்ப்போம். மாத தொடக்கத்திலேயே அஷ்டமத்து சனி வக்ர நிவர்த்தியாகி பலம் பெறுகிறார். எனவே எதிலும் நிதானமும் பொறுமையும் தேவை. விரயங்கள் கூடுதலாகத்தான் இருக்கும். உடல் நலத்திலும் அக்கறை காட்டுங்கள். எவ்வளவு தொகை வந்தாலும் அது சேமிப்பாக மாறாது. முயற்சிகளில் தடைகள் ஏற்படும். சனிப்பெயர்ச்சி வரை சற்று பொறுமையோடு செயல்படுவது நல்லது. பணப்பொறுப்பு சொல்லி யாருக்கேனும் தொகை வாங்கி கொடுத்திருந்தால் அதில் சிக்கல்கள் ஏற்படலாம். குறிப்பாக குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் உங்களுக்கு கை கொடுக்கும். குரு வக்ரம். குரு பகவான் உங்கள் ராசியிலேயே உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே குரு பார்த்தாலும் சேர்ந்தாலும் கோடி நன்மை என்பதற்கிணங்க தீமைகள் விலக வழிவகுத்து கொடுப்பார். கார்த்திகை 2ஆம் தேதி முதல் கடக குரு வக்ரம் பெறுகிறார். உங்கள் ராசியை பொறுத்தவரை 6, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அவர் வக்ரம் பெறுவது நன்மைதான் என்றாலும் 9ஆம் இடம் எனப்படும் பாகிஸ்தானத்திற்கும் குருவே அதிபதி என்பதால் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் மீண்டும் தலைதூக்கும். குடும்ப பிரச்சனைகளை கவனமுடன் கையாள்வது நல்லது. விருச்சிக ராசியில் சுக்கிரன். கார்த்திகை 11ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 4, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் பஞ்சமஸ்தானம் வரும்பொழுது இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கும். ஏற்றத்தாழ்வு இல்லாத நிலை வந்து சேரும். உள்ளத்தில் எதை நினைத்தீர்களோ அதை உடனடியாக செய்து முடிப்பீர்கள். பாகப் பிரிவினைகள் சுமூகமாக முடியும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்கள் குரலுக்கு செவிசாய்ப்பர். வியாபாரத்தில் புதிய பங்குதாரர்கள் வந்து இணைவார்கள். தனுசு ராசியில் செவ்வாய். கார்த்திகை 20ஆம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 5, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் ஜீவனஸ்தானம் என்னும் 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுது ஜீவனஸ்தானம் பலப்படுகின்றது. எனவே செய்தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். எதிரிகள் விலகுவார்கள். ஆதாயம் தரும் தகவல் கிடைக்கும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் உங்களுக்கு அறிமுகமாவார்கள். தொழிலில் அதிரடி மாற்றங்களை செய்து மற்றவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்துவீர்கள். விருச்சிக ராசியில் புதன். கார்த்திகை 20ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 3, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது பிள்ளைகள் வழியில் விரயங்கள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களை முறையாக பாகப்பிரிவினை செய்து கொண்டு வீடு கட்டும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். பிள்ளைகள் வழியில் சுப செய்திகள் வந்து சேரும். நல்ல சந்தர்ப்பங்கள் பலவும் வந்து சேரும் நேரம் இது. வருமானம் உச்சம் பெறும். தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்து இணைவார்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகளில் மாற்றம் ஏற்படலாம். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதி மகிழ்ச்சி தரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இலாக்கா மாற்றம் எளிதில் கிடைக்கும். கலைஞர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அதிக கவனம் தேவை. பெண்களுக்கு சுப செய்திகள் வந்து சேரும். துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும்.
சனி வக்ர நிவர்த்தி. அஷ்டமத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இதுவரை பலம் இப்பொழுது பலம் பெறுகிறார் என்பதால் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை தேவை. பக்கத்தில் இருப்பவர்களுக்கு நன்மை செய்தாலும் அது திருப்தி அளிக்கும் விதமாக அமையாது. ரொக்கத்தாலும் சிக்கல்கள் வரலாம். இடம் பூமியாலும் எதிர்ப்புகள் வரலாம். அதே சமயம் பொருளாதாரத்தில் பற்றாக்குறை அதிகரிக்கும். நான் உண்டு தன் வேலையுண்டு என்றிருப்பதே நல்லது. பரிகாரம்: இந்த மாதம் சனீஸ்வர வழிபாடு உங்களுக்கு சந்தோஷங்களை வழங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.